நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் ஐம்பது சதவீத மின் உற்பத்தி திறனை இந்தியா அடைந்துள்ளது என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். வழக்கமாக நிலக்கரி, எண்ணெய், இயற்கை எரிவாயு உள்ளிட்டவற்றின் மூலமாக மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவை அனைத்தும் இல்லாததுதான் நான் ஃபாசில் எரிபொருள் ஆகும். அதாவது நீர் ஆற்றல், சூரிய ஆற்றல், புவி வெப்ப ஆற்றல் ஆகியவைதான் நான் ஃபாசில் எரிபொருள். இதன் மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கு பல நாடுகளை இந்தியா செய்து வருகிறது. நிலக்கரி, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களின் இருப்பு உலகளவில் குறைந்து வருவதால் இந்தியா இதனை முன்னெடுத்துள்ளது. நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் ஐம்பது சதவீதம் மின் உற்பத்தி செய்வதற்கு இந்தியா திட்டமிட்டிருந்தது. அதற்கான இலக்காக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டை மத்திய அரசு வைத்திருந்தது. இந்நிலையில் நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் ஐம்பது சதவீத மின் உற்பத்தி என்ற இலக்கை இந்தியா தற்போதே எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஜூன் மாதம் நிறுவப்பட்ட மின் உற்பத்தி நானூற்று எழுபத்தி நான்கு ஜிகாவாட் ஆகும். அதில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஜிகாவாட், அதாவது ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. குசும் சூரியகர் உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் மத்திய அரசு இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளது. இதன் மூலம் நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கு மற்ற நாடுகளுக்கு இந்தியா முன்னோடியாக உள்ளது. நான் ஃபாசில் எரிபொருள் மூலம் மின் உற்பத்தி செய்யப்படுவதால் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதப்படுகிறது.